இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் பேராசிரியர் முனைவர் திரு குரு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Iran vs Israel, Israel தான் முதல்ல வந்து தாக்குறாங்க. இதனுடைய தொடக்கம் எங்கே, இந்த பிரச்சனை எங்கே தொடங்குது சார்?
ஈரான் Israel உக்கும் இடையேயான வரலாற்று ரீதியான பிரச்சனை நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஈரானில் நடந்த புரட்சியின் காலத்திலிருந்தே நம்ம பார்க்க முடியுது.
ம்
எழுபத்தி ஒன்பது வரைக்கும் Israel உக்கும் ஈரானுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது.
ம்
மத்திய கிழக்கு நாடுகளில் குறிப்பாக இருந்த அமெரிக்காவுடைய இரண்டு ஆலைஸ், பார்ட்னர் கண்ட்ரிஸ் என்று ஈரானும் இருந்திருக்கிறது, Israel உம் இருந்திருக்கிறது.
ம் ம்
அதுவரை ஈரான் வந்து ஒரு மன்னராட்சியின் கீழ் இருந்த ஒரு நாடாக இருந்திருக்கிறது.
ம் ம்
அதற்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னா, இஸ்லாம், அதாவது குறிப்பாக ஷியா இஸ்லாமை தழுவிய ஒரு நாடாக ஈரான் மாறுவது என்பது Israel உக்கு காலப்போக்கில் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில்தான் ஈரான் வந்து வளர்ந்து கொண்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது.
ம் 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 இஸ்லாமிய புரட்சி வெடிக்குது அந்த காலகட்டங்களில்.
அதற்கு பின்பு அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து பார்த்தோம்னா அணுசக்தி, குறிப்பாக அணுசக்தியின் மூலமாக அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய ஒரு திறனை அடையணும் என்ற இடத்திற்கு ஈரான் மெதுவாக செல்கிறது.
ம் ம்
அது Israel உடைய பாதுகாப்பிற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதை வந்து கடந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாகவே Israel மீண்டும் மீண்டும் பன்னாட்டு சபைகளில் பேசிக்கொண்டே இருப்பதை நம்ம பார்க்க முடியுது.
ம் பேசிட்டே தான் இருக்காங்க. ஓகே, குறிப்பிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த காலகட்டங்களில் இந்த அணு ஆயுதம் தொடர்பான விஷயங்கள் வந்து புஷ்ஷும் கடுமையாக எதிர்க்க ஆரம்பிக்கிறாரா? அதுதான் அதுதான் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பிரச்சனைக்கும் தொடக்கமும் மாறுதா?
நீங்கள் இரண்டாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து Israel உக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருந்ததில்லை.
ம்
Israel உக்கு எதிரான ஒரு நிலையை ஈரான் எடுத்திருந்தாலும் கூட களத்தில் Israel உக்கு எதிரான அந்த அளவுக்கு பலம் மிகுந்த நாடாக ஈரான் இருந்ததில்லை.
ம்
அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈராக்கும் சிரியாவும் தான் Israel உக்கு எதிராக இருக்கக்கூடிய, குறிப்பாக அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸை வந்து உருவாக்கின கண்ட்ரிஸாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ம்
இரண்டாயிரத்தி இரண்டு மூன்றில் தான் முதல் முதலாக ஈரானிலும் இந்த மாதிரியான ஒரு அணுசக்தி ஆயுதம் தயாரிக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் வந்து இருக்குதுங்கிறத நம்ம அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள், Israel உட்பட உலக நாடுகள் எல்லாமே பார்க்கக்கூடிய முதல் கட்டம் ஏற்படுது.
ப்ரோக்ராம். ம் ம் ஓகே, இப்போ அதெல்லாமே கடந்து இப்போது இப்போ இந்த தாக்குதல்கள் தொடங்குறது தொடங்குறதுக்கான காரணம் எங்கே தொடங்குது?
இதற்கான பின்னணி வந்து நம்ம இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இரண்டு மூன்றில் வந்து அணு ஆயுதத்தை நாங்கள் தயாரிப்போம் என்பதை வெளிப்படையாக ஈரான் தெரிவித்தாலும் கூட இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னாடி அந்த அணு ஆயுத தயாரிப்புகளை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஈரான் நிறுத்தி வைக்கிறது.
ம் ம் ம்
ஏன்னா அணு ஆயுதங்கள் தயாரிப்பது என்பது வந்து அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகளுக்கு என்றுமே ஒரு ஒவ்வாமையாகத்தான் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது.
ம்
அணு ஆயுதங்கள் அதிகரித்தாலோ அது அதிகமாக பரவினால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்குமே அது வந்து ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
ஓகே. ம்
அதில் குறிப்பாக ஒபாமாவுடைய அமெரிக்க அரசின் தலைமையில் கீழ் இரண்டாயிரத்தி பதினைந்தில் வந்து ஈரானோட ஒரு அணுசக்தி தொடர்பான ஒரு ஒப்பந்தம் ஜேசிபிஓஏ அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடுறாங்க.
ம் ம்
அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஈரானுடைய பிரேக் அவுட் டைம், அதாவது எவ்வளவு சீக்கிரமாக சுலபமாக ஈரான் ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும் அப்படிங்கிற நேரத்தை வந்து எந்த அளவு டிலே பண்ண முடியும், எந்த அளவுக்கு அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறத அடிப்படையில் கொண்ட ஒரு ஒப்பந்தம் தான் ஜேசிபிஓ படுத்த முடியும் அப்படிங்கிறது.
ஓகே. ம் ம் காலதாமதம் படுத்த முடியும் ம் ம்
அதே நேரத்தில் ஈரானிற்கு வந்து எந்த அளவு அணு ஆயுதத்தை தயாரிக்க வேண்டாம் என்பதற்கான இன்சென்டிவ்ஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் அந்த ஒப்பந்தத்தில் பார்க்க முடியுது.
ம் ஒப்பந்தம். ஓகே.
ஆனால் இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்காவிலேயே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிகன்ஸ், வலதுசாரி ரிப்பப்ளிகன்ஸாக இருக்கலாம், Israel ஆகவும் இருக்கலாம், கடுமையாக எதிர்த்தார்கள்.
சரி. ம் ம் ஓகே. ம்
அந்த எதிர்ப்பின் விளைவு அதன் கூட மத்திய கிழக்கு நாடுகளில் இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலத்திலிருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய மாற்றங்கள் இப்போ இருக்க ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலுக்கு ஒரு பின்னணியாக நம்ம பார்க்க முடியுது.
ம் ஓகே. ஒபாமாக்கு பிறகு ட்ரம்ப் வராரு. ட்ரம்ப்புக்கு வந்து அந்த ஜேசிபிஓவில் வந்து உடன்பாடு இருக்கா இல்லையா? நீங்கள் ரிபப்ளிக்கன்னு சொல்லிட்டீங்க. ஸோ அது உடன்பாடு இருக்கா இல்லையா அதில்?
அதாவது இதை விட கடுமையான ஒரு ஒப்பந்தத்தை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. ஸ்ட்ராங்கர் அக்ரிமெண்ட்.
ம் அதே மாதிரியான அதே ரீதியான அக்ரிமெண்ட்டு தான்.
அவர்கள் வந்து அதே ரீதியான, ஆனால் இதற்கு மேலே அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமாக இருக்கணும்.
அழுத்தம். ம் ம்
இன்னும் வந்து ஈரானிடமிருந்து நிறைய கன்செஷன்ஸ் பெறணும். அதனால் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை ரீநெகோஷியேட் பண்ணணும், மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தி அதை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறதா அமெரிக்காவுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
ம் ம் ம்
Israel உக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து ஈரானோட ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துவதில் பெரிதாக ஒரு நம்பிக்கை இருந்ததில்லை அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பாக இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே. முதலாவது காலகட்டத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்ப் காலகட்டத்துக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா? இல்லை அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ட்ரம்ப் ஈரான் தொடர்பான விஷயங்கள் வந்து அணுகுறாரா?
இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்ப் ஆட்சியில் பார்த்தீர்கள் என்றால் இரண்டாவது ட்ரம்ப் ஆட்சியில் வந்து ஈரான் ஒன்று மட்டும் வந்து அமெரிக்காவிற்கு ஒரு கான்ஃப்ளிக்டாக இருந்தது இல்லைங்கிறது வந்து ஒரு முக்கியமான பின்னணியாக இருக்குது.
ம் ம்
அதிலும் குறிப்பாக ட்ரம்ப் இரண்டாவது ட்ரம்ப் ஆட்சி வருவதற்கு முன்பே வந்து Israel இனுடைய போர் மத்திய கிழக்கு பகுதிகளில் ஆரம்பிச்சிருது.
ம்
முதலில் காசாவில் தொடங்குறதை நம்ம பார்க்க முடியுது.
ம் ம்
அதற்கு பின்பு அது படிப்படியாக லெபனான், சிரியா, யெமன் வரை ஒரு நான்கு நாடுகள்
ம்
சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு போராக மாறுகிறது. அதிலும் வந்து குறிப்பாக ஈரானோடும் வந்து இந்த போர் வந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்தே இந்த போர் வந்து விரிவடையுது.
ம் ம்
ஈரானையும் உள்ளடக்கிய ஒரு போராக இது மாறுவதை நம்ம பார்க்க முடியுது.
ம் குறிப்பிட்டு இப்போ, அதாவது கடந்த இரண்டு மூணு நாட்களான இந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியாக ஈரான் நாட்டினுடைய அதிகாரிகளோட இல்லை அந்த மிக முக்கியமான துறை சார்ந்தவர்களோட பேசும்போது அணு ஆயுதம் தொடர்பாக தான் பேசுகிறாங்க. ஆனால் இப்போ Israel அந்த தாக்குதலை வந்து முன்னெடுக்கிறதுக்கான காரணம் எங்கேவா தொடங்குது?
இப்போ அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பார்த்தீங்கன்னா தான் கடைசியாக ஈரானும் Israel உம் வந்து சில தாக்குதல்களை பரிமாறிக்கொண்டனன்னு பார்க்கலாம் நம்ம.
ம் ம்
குறிப்பாக ஏவுகணைகள் மூலமாக இரு நாடுகளையும் ட்ரோன்ஸ் மற்றும் ஏவுகணைகள் இதன் மூலமாகத்தான் இரு நாடுகளும் தங்களை தாக்கிக் கொள்கிறது.
ம் ம்
அதற்கு பின்பே வந்து ஒரு வகையான ஒரு அன்னீஸ், ஒரு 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 நிலையான தன்மை இல்லாத ஒரு இடத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது ஈரானிற்கும் Israel உக்கும் இடையில்.
ம் சரி தன்மை. ம் ம்
ட்ரம்ப் வந்த உடனே என்ன செய்கிறாருன்னா, ஈரானோடு மீண்டும் இந்த அணுசக்தி சம்ம சம்பந்தமான பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும், அதை விரைவில் முடிக்க வேண்டும், இல்லாட்டி இந்த கான்ஃப்ளிக்ட் ஆனது இன்னும் வந்து விரிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்கிறத ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அப்படி இருந்தாலுமே என்ன அடிப்படையில் இந்த புது ஒப்பந்தம் ஏற்படும் என்பது கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே ஒரு குழப்பமான சூழலில் தான் இருக்கிறது.
இருந்துச்சு. ம்
ஈரான் அந்த ஒப்பந்தத்தை எப்படி பார்க்கிறது, Israel அந்த ஒப்பந்தத்தை எப்படி பார்க்கிறது, அமெரிக்கா எப்படி பார்க்கிறது என்பது மூன்று தரப்புமே வந்து வெவ்வேறு விதமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது.
ம் ம்
கன்சென்சஸ் என்பது அந்த ஒப்பந்தத்தில் ஏற்படுவதில்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது.
இல்லை. ம் ஓகே.
அது Israel உடைய தாக்குதலுக்கு ஒரு அடிப்படையாக இருக்குது.
அது தெரியும் போது Israel இந்த தாக்குதலை தொடங்குறாங்க. அதன் பிறகாக வந்து ஈரான் தன்னுடைய நிலைப்பாட்டில் எந்த அளவுக்கு மாறி இருக்காங்க? ஆனால் நேற்றைய தினம் வந்து பார்க்கும்போது தொடர்ச்சியான தாக்குதல்கள், பதில் தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள்லாம் பார்க்குறோம். ஈரான் என்ன மாதிரியான முடிவுக்கு வந்திருக்காங்க அடுத்த கட்டமாக?
ஈரானுடைய நிலை என்பது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகவும் சிக்கலான ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது.
ம்
ஏன்னா Israel வந்து ஈரான் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல் என்பது இது முதல் தாக்குதல் அல்ல.
ம்
இது வந்து இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்கேல், அளவின் அடிப்படையில் இது வந்து ஒரு பெரிய தாக்குதலாக இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் பத்தொன்பதிலிருந்தே இந்த தாக்குதல் என்பது Israel உக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏதோ ஒரு ரீதியில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
ஓகே. ம் ம்
ஈரானிய கப்பல்கள் மீது Israel தாக்குதல் நடத்துவதாக இருக்கலாம், ஈரானிய தூதரகத்தின் மீது சிரியாவில் Israel நடத்திய தாக்குதலாக இருக்கலாம், அல்லது லெபனானில் நடந்த அந்த பேஜர் அட்டாக் இஸ்ரே ஈரான் ச ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஹெஸ்போல்லாவிற்கு ஏற்படக்கூடிய ஒரு தாக்குதலாக இருக்கலாம்.
ஓகே. தாக்குதல்கள். ம் ஆறு. ம் ம்
குறிப்பாக கடைசியாக Israel ஈரானிற்கு உள்ளே இஸ்மாயில் ஹனி ஹமாஸுடைய தலைவரை த நேரடியாக தாக்கிய ஒரு சம்பவமாக இருக்கலாம்.
தலைவர். ம்
Israel தொடர்ந்து ஈரானை தாக்கி கொண்டிருப்பதை நம்ம மீண்டும் மீண்டும் பார்க்க முடியுது.
ஓகே.
ஈரான் வந்து இதற்கு பெரிய அளவில் பதிலடி கொடுக்கவில்லை.
ம்
அது கொடுக்கவில்லை என்பதற்கும் பல காரணங்கள் இருக்கிறதாக சொல்கிறாங்க.
ஓகே.
Israel ஓடு நீண்ட நாட்களுக்கு ஒரு போரை வந்து ஈரானால் புரிவது கடினம் இந்த சூழலில்.
ஓகே. ம்.
ஏன்னா ஆல்ரெடி ஈரான் மேல் இருக்கக்கூடிய சாங்ஷன்ஸ், இதன் காரணங்களினால வந்து Israel மீது ஒரு நீண்ட நாட்களுக்கு ஒரு போர் தொடுக்கும் கேப்பபிலிட்டி வந்து ஈரானுக்கு இல்லை.
ஓகே. ம். ஆனால் இராணுவ பலம் ஒப்பிடும்போது யார்கிட்ட அதிகமாக இருக்கப்போ?
கண்டிப்பாக Israel இடம் தான் அதிகமாக இருக்கிறது.
Israel தான் இருக்கு. ஓகே. அதுவும் குறிப்பிட்டு இந்த காசா மீதான போருக்கு பிறகாக இராணுவத்தினுடைய பலம் அதிகமாக இருக்கா, இல்லை கடந்த காலங்களிலிருந்தே Israel இடம் வந்து இராணுவத்தோட பலம் வந்து அதிகமாக இருக்கா?
நிச்சயமா இப்போ நீங்கள் கேட்ட அந்த கடைசி கேள்வி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான்.
ம் ம் ம்
இன்று இஸ்ரே ஈரானுடைய நிலை என்ன, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஈரானுடைய நிலை என்பது என்பது வந்து கடல் அளவு ஒரு பெரிய வேறுபாடு உடையதாகத்தான் இருக்கிறது.
ம் ம் ம்
ஈரான் என்பது லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்பொல்லா, ஹமாஸ், அதே போலவே சிரியா, சிரியாவில் இருந்த அசாதுடைய பஷார் அல் அசாதுடைய அரசு, யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தி போராளிகள், இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு Israel உக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருந்தது.
ம் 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 ம்
அந்த கட்டமைப்பை வந்து ஒன்றின் பின் ஒன்றாக Israel வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு வலுவிழக்க செய்து பின்பு கடைசியாக ஈரானை தாக்குவது தாக்குகிறது.
ம் ம்
ஒரு ராஜதந்திர ஸ்ட்ராட்டஜிக் ரீதியாகவும் பார்த்தால் ஈரான் வந்து இதை திட்டமிட்டு செய்கிறது, Israel வந்து இதை திட்டமிட்டு செய்கிறது, கட்டவிழ்த்து விடுகிறது என்பதை வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் Israel வந்து ம் ஓகே. இப்போ வந்து இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் வந்து ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை இராணுவத்திற்கு அடுத்த கட்டமாக ஒரு படை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அதனுடைய தலைவர் சலாமி வந்து கொல்லப்படுறார். இப்போ அது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக மாறுது?
Israel இனுடைய கோல்ஸ், அப்ஜெக்டிவ்ஸ் இந்த தாக்குதலில் என்ன என்பது வந்து இன்னமுமே நமக்கு தெளிவாக தெரியவில்லை.
ம் தெரியல. ம்
அவர்கள் வந்து அணு ஆயுதங்களை வந்து ஈரான் தயாரிப்பதை நிறுத்துவதை மட்டும்தான் அவர்களுடைய அப்ஜெக்டிவாக இருக்கிறதா, இல்லை ஈரானில் இருக்கக்கூடிய ஆட்சியை மொத்தமாக அகற்றுவது என்பது வந்து அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதா என்பது நமக்கு இன்னும் தெளிவாக தெரியவில்லை.
ம் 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 மிக முக்கியமான தலைவர்களை மட்டும் குறி வச்சு கொல்றாங்க அப்போது டாப் லீடர்ஸ்.
டாப் லீடர்ஷிப் என்று சொல்லக்கூடிய பெரும்பகுதியான தலைவர்களை வந்து Israel எலிமினேட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
இதில் ஐஆர்ஜிசி சீஃப் அவர் மட்டும் கிடையாது, குட்ஸ் ஃபோர்ஸுடைய கமாண்டர், ஐஆர்ஜிசி ஏர் விங்குடைய கமாண்டர் இன் சீஃப், இவர்கள் அத்தனை பேருமே, அதாவது ஒரு செய்தி என்ன சொல்கிறது என்றால், இவர்கள் அனைவரும் வந்து Israel இன் தாக்குதலை எதிர்நோக்கி கூட்டிய ஒரு கூட்டத்தில் தான் இந்த ஒரு தாக்குதல் நடக்கிறது.
ம் ம் கமாண்டர். ம் கரெக்ட்.
அதுவும் வந்து இது நேற்றோ முன் ஒரு சிறு நாட்களில் கலெக்ட் பண்ணக்கூடிய இன்டெலிஜென்ஸ் மூலமாக நடந்த தாக்குதல் இல்லை, பல ஆண்டுகளாக decades long intelligence, deep intelligence மூலமாக ஈரான் வந்து இந்த ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது.
ம் ம் okay. ம்
ஈரானின் மீது Israel தாக்கிய நடத்தி இருக்கிறது.
ஓகே. ம்
அதிலும் குறிப்பாக ஈரான் இருக்கிறதுல மிகவும் வல்னரபுளாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் Israel இந்த தாக்குதலை நடத்தி இருக்குதுன்னு தான் எல்லாருமே பார்க்குறாங்க.
ஓகே. இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இந்த தளபதி சலாமி வந்து அமெரிக்காவையும் Israel ஐயும் ஒரே மாதிரி கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுட்டே வராரு. இப்போ வந்து இந்த தாக்குதல் தொடர்பாக ட்ரம்ப் என்ன குறிப்பிட்டார்? எனக்கு வந்து நான் வந்து யூகிச்சேன் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்தா பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் Israel ஐ பயன்படுத்தி அமெரிக்கா வந்து ஈரானுக்கு தொடர்ச்சியான இந்த இத்தகைய ஒரு அழுத்தத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ட்ரம்ப் ஒருவர் மட்டுமல்ல, பொதுவாகவே அமெரிக்க அரசுகளுடைய நிலைப்பாட்டை பார்த்தால் ஈரானோடு நேரடியான போர் என்பது அவர்களுடைய அவர்களுடைய இன்ட்ரெஸ்டில் இல்லை அப்படின்னு தான் அவர்கள் நினைக்கிறார்கள், ட்ரம்ப் உட்பட.
ம் ம் இல்லை. ம் ம்
ஆனால் அது எந்த அளவுக்கு என்பது அது மாறுதுங்கிறது உண்மைதான்.
ம்
ஈரான் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு குழு வந்து அமெரிக்காவில் என்றுமே இருந்து கொண்டிருக்கிறது.
இருக்கு. ம்
அவர்கள் பலமடைவதை வந்து யாருமே விரும்பலை அதிகமாக
ம் தொடர்ச்சியான பொருளாதார தடைகள்லாம் அதை காட்டுது.
காட்டுது.
ம்
ஒரு போர், அதாவது ஷார்ட் ஆஃப் அ வார், ஒரு வாருக்கு முன்னாடியே ஈரானுடைய அணுசக்தி ஆயுதங்களையும் அவர்களுடைய அணுசக்தி புரோகிராமையும் வந்து தடுத்து நிறுத்தணும்னு தான் அமெரிக்கா பார்க்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் ஒரு போர் நடந்தால் Israel ஐ காப்பதற்காக மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அசட்ஸ் அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக அமெரிக்கா எந்த நிலைக்கும் போகும் அப்படிங்கிறதும் ஒரு உண்மைதான் இந்த இடத்துல.
ம் ஓகே. இப்போ ஈரானுக்கு பின்னணியில் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக வேறு ஏதாவது நாடுகள் நிற்கிறாங்களா? நான் மத்திய கிழக்கு பகுதியில் வருது அப்படிங்கும்போது மற்ற நாடுகள் யாராச்சும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களா?
குறிப்பாக இந்த அணுசக்தி என்ப என்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம அதனுடைய வரலாற்று ரீதியான சிக்கலை ஒன்று பார்த்தோம்னா, அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய எந்த நாடுமே வந்து சை சீனா, ரஷ்யா உட்பட இருக்கக்கூடிய நாடுகளுமே இன்னொரு நாடு அணு ஆயுதத்தை பெறுவதை பெருமளவில் விரும்புவதில்லை.
வீரியம். ம் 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 விரும்பாது. ம்
அதனால் வந்து ஈரானிற்கு இந்த இடத்தில் இருக்கக்கூடிய பொருள் ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் இருக்கக்கூடிய ஆதரவு என்பது ஒரு சர்டன் லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கும், அதற்கு மேல் இருக்காது என்பதை தான் இந்த இடத்துல ஒரு உண்மையை.
ம் ஓகே. ம் ஓகே. Israel இனுடைய அதிபர் இந்திய நாட்டுக்கு இந்த விஷயத்தை தொடர்பாக வந்து பேசுகிறாரு. அது என்ன ராஜ ராஜ ரீதியாக என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அது?
இது வந்து என்னென்னா ஒரு வகையான ஒரு டிப்ளமேட்டிக் டர்ன் தான்.
ம் ம்
ஏன்னா எந்த விதமான ஒரு நேரடி தாக்குதலிற்குமே வந்து பின்னாடி ஒரு டிப்ளமேட்டிக் ஆக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இதை நான் பின்னாட்களில் பன்னாட்டு சபைகளில் வந்து ஒரு நாடு ஜஸ்டிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தேவையினால இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து குழுக்களை, பாராளுமன்ற குழுக்கள், டிப்ளமேட்டிக் குரூப்ஸை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பியதன் போன்ற ஒரு செயல்தான் இது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
ம் இருக்கும். ம் பண்ண முடியும். ம் கொடுக்குது. ம் அதனால தான் Israel உம் கம்யூனிகேட் பண்ணுறாங்க
கம்யூனிகேட் பண்ணுறாங்க, ஈரானும் கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க.
கம்யூனிகேட் பண்ணுறாங்க.
நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட கூட நேற்று இரவு வந்து பேசியிருக்கிறதாக ஒரு செய்திகள் வருகிறது.
ம் ஓகே. ட்ரம்ப்பினுடைய இதே மாதிரியான ஒரு போக்கு தான் இருக்குமா? வேறு எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது.
ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்றால், அவர் வந்து இதை எப்படி உள்வாங்கி இதற்கு என்ன முடிவு எடுப்பார் என்பது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக தான் இருக்கிறது.
தெரியாது, கொஷின் தான். ம்
நிறைய நேரங்களில் வந்து அவருடைய பாலிசிஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருந்ததில்லை. அது அன்பிரடிக்டபுளாகவும் அது எந்த திசையை நோக்கி போகும் என்பதற்கான ஒரு தெளிவில்லாத ஒரு நிலையில் தான் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ஓகே
போருக்கு ட்ரம்ப் செல்வாரா, இல்லை Israel ஐ வந்து ரிஸ்ட்ரெயின் பண்ணுவாரா, இதற்கு மீது இன்னும் தாக்குதலை அதிகப்படுத்தாத அளவுக்கு ரிஸ்ட்ரெயின் பண்ணுவாரா என்பது இப்போதைக்கு ஒரு கடினமான கேள்வியாக தான் இருக்கிறது.
இன்னும் வரேன். ம் ஓகே, கேள்வி தான். பார்க்கலாம் சார் எப்படி வந்து இந்த விஷயங்கள் நகர்ந்து போகுது அப்படிங்கிறது. ரொம்ப சுருக்கமாகவே இந்த வரலாறு வந்து விரிவாக வந்து நேயர்களுக்காக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.